Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர வேண்டிய ஒரு படம் வந்துச்சா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் ஒரு அருமையான நாட்டு, ஒரு அருமையான கற்பனை அந்த படம் கிம் சாங். ஒருவேளை இந்த படம் வந்து ஓடிடியில் வரலாம், இல்லை தேட்டருக்கே வந்திருக்கலாம், இல்லை யூடியூப்பில் கூட வரலாங்க. ஆனால் இந்த கிம் சாங்கோட நாட்டுக்காகவே இந்த படத்தை வந்து கொண்டாடணும். என்ன நாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு கிம் சாங் அதிபர் ஆகுறாரு அப்படின்னா, ஆமாங்க, இங்கே யாரும் எந்த ஊழலும் பண்ண முடியாது. அதை கற்பனையாக கலந்து எடுத்துருக்குறாங்க. வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்குங்கிற இந்த படத்தில் கிம் சாங் படத்தில் வந்து அந்த சிங் சாங் சிங் சாங்கா கிம் சாங்கா ஏதோ ஒன்று கிங்காங் இருக்கார் இந்த படத்தில். அவரெல்லாம் பதறி அடிச்சுட்டு ஓடுறாரு நம்ம கிம் சாங் அதிபர் ஆகிறது பார்த்தா. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியர், ரெண்டு மாணவர்கள், ஒருத்தன் ஸ்கூலுக்கு வராமல் மீன் வெட்டிக்கிட்டு இருக்கிறான். அதை வந்து ஒரு பையன் போட்டு கொடுக்குறான். ஏ அவனை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வாடான்னா அந்த பையனை இந்த பையன் வெட்டி போடுறான். அந்த ஆசிரியர் அதில் மனநிலையை பாதிக்கப்படுறாரு, தன்னை கிம் சாங்காக உருவகப்படுத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, தமிழ்நாட்டு அதிபர் இவர் தான் கிம் சாங் வந்துட்டாருன்னா அவருக்குள்ளார ஓடுற ஒரு கற்பனை, அதுதான் கதை. இந்த படத்தில் யோகி பாபு இருக்கார். யோகி பாபு என்ன பண்ணுறாருன்னா, படம் முழுக்க ஒரு டூ வீலரை ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஏன் போகிறாரு, எதுக்கு போகிறாருங்கிறது புரியாத புதிராக இருக்குது. படம் முழுக்க அந்த டூ வீலர் ரிப்பீட்டட் சானே சா ரிப்பீட்டட் சீனு வருது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கிம் சாங்கா சிங் சாங்கா நடிச்சிருக்கிற அந்த பிரம்மாண்டமான மனிதர் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்ற மாதிரி தண்டனைகளை கொடுக்குறாரு. ஒரு ஒருத்தனும் பதறி அடிக்கிறான். இதுதான் கதை. இந்த படத்தில் இவர் அந்த கிம்சாங்கா நடித்தவர் இல்லாமல், யோகி பாபு இல்லாமல், கிங்காங், காதல் சுகுமார், முல்லை கோதண்டம், சந்திராஸ் சுமதி, தருண், அகஸ்டின், ராம்தாஸ், வெற்றிவேல், ரித்திக், பாஷா, நித்திஷா, வெற்றி வெற்றிச்செல்வி, நிகாரிகா, பாபு, கேத்ரினா, உதயா அப்படி நிறைய பேர் இருக்காங்க. இதை நான் தப்பு தப்பாக படித்ததை பார்த்து கூட கிம் சாங் சிங் சாங் அவர் வந்து நமக்கு தண்டனை கொடுத்தாலும் கொடுத்துருவாரு, ஏய் ரிவ்யூ ஒழுங்காக சொல்லிட்டான்னு அந்த அளவுக்கு பயத்தை கட்டப்பிடிச்சிங்க அந்த படம். ஆனால் இது படமாக்கி இருக்கிற முறை, இந்த படத்தோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா வெற்றி வேல், அவரும் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை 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 பண்ணுற ஒரு கேரக்டர். அவரு கிம்சாங் கையில் சிங்சாங் கையில் மாட்டினாரா இல்லையா, என்ன நடக்குது அப்படிங்கிற இந்த கதை கற்பனை எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் பட்ஜெட் இல்லாதனால படம் பல இடங்கள்ல பல்லிழிக்குது. அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயக்குநர்கள் ஒரு நல்ல பட்ஜெட் தர்ற ப்ரொடியூசரை பிடிச்சி இந்த மாதிரி படங்களை பண்ணால் உண்மையாக தமிழ் சினிமாவுடைய தலையெழுத்து மாறும். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாம் பண்ணியிருக்கிறவர் அந்த வெற்றிவேல். நீங்கள் நடிக்கிறதை விட இந்த மாதிரி கான்செப்டை அழகாக நேர்த்தியாக கொண்டு வர பார்த்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு உண்மையாகவே பெரிய லெவல் படமாக இருந்திருக்கும்.
மணிகண்டனோட அபி, மணிகண்டன் அபி அப்படின்னு ரெண்டு பேர் டிஓபி ஒளிப்பதிவு அவைலபிள் லைட்டில் நம்மளை அவஸ்தைக்கு உள்ளாக்குறாங்க. அது மாதிரி எடிட்டர் ஈஸ்வரமூர்த்தி, அவரும் படத்தொகுப்பாளர். எந்த இடத்தையும் வெட்டக்கூடாது, எடுத்தால் எல்லாம் வரணும்னு டைரக்டர் சொல்லியிருப்பார் போல் இருக்கு. ஆமாம், அவர் சீனை வெட்டாதனால படத்தில் இருக்கிறவங்களாம் நம்மளை வெட்ட வராங்களோன்னு ரசிகர்கள் கொஞ்சம் ஃபீல் ஆவாங்க. சண்முகம் அவருடைய எஸ்எஃப்எக்ஸ் மியூசிக், ஜோஸ் ஃப்ராங்க்லினோட மியூசிக் மியூசிக் நல்லா இருக்குது. மணிரத்னத்தோட லிரி லிரிக்ஸு உண்மையாகவே வேறு லெவலுங்க. அதே மாதிரி ஃபைட்டு அசால்ட் மதுரை அவருடைய ஃபைட்டு அதுவும் வந்து உண்மையாக பாராட்டணும். முத்து ஸ்டுடியோவில் இந்த படத்தோட ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே கிம்சாங்கோ சிங்சாங்கோ இந்த படம் கிங்கான் நடிச்சிருக்கிறாரு, யோகி பாபு நடிச்சிருக்கிறாரு, காதல் சும்மா நடிச்சிருக்கிறாரு. இவங்க எல்லாரும் இருந்தும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இல்லாதனால படம் கொஞ்சம் சிறு படமாக குறும்படமாக தெரியுது. இந்த மாதிரி இயக்குனர்கள், இந்த வெற்றிவேலுங்கிற அந்த இயக்குனர் கையில் நல்ல பட்ஜெட் கொடுத்தா இந்த மாதிரி கற்பனையை வேற லெவலில் கொண்டு வருவார் அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனம். அதற்கான வாய்ப்பை தமிழ் சினிமா அழி அளிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மொத்தத்தில் இந்த கிம் சாங் சிங் சாங் படத்துக்கு என்னுடைய மதிப்பெண் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து. அதுவும் இந்த படத்தோட கதை கற்பனைக்காக தான். டெக்னிக்கலாக இந்த படத்துக்கு நான் மதிப்பெண்ணே கொடுக்க முடியாது, அப்படி இருக்குது. இந்த மாதிரி கதைகளை நல்ல விதத்தில் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை வந்து தமிழ் சினிமா கொண்டாடும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி விடைபெறேன். உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்தி.